நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிஒன், நான் Madan Gowri. இப்போ ரீசெண்டாக மறைந்த ஸ்டீபன் ஹாக்கிங் அப்படிங்கிற சயின்டிஸ்ட் வந்து ஒரு 5 ப்ரெடிக்ஷன்ஸ் இந்த உலகத்தில் இது நடக்க போகும் அப்படிங்கறத வந்து அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த 5 ப்ரெடிக்ஷன் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். ஸோ அந்த 5 ப்ரெடிக்ஷன் ஃபியூச்சர்ல என்ன நடக்கும் அப்படிங்கறத அவர் பார்த்து என்ன சொல்லியிருக்காருங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நான் ஸ்டார்டிங்ல சொல்லிட்டேன். ஸ்டீபன் ஹாக்கிங்கை பத்தி அவர் வந்து நம்மளுக்கு பிளாக் ஹோல் அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவை தந்திருக்காரு. டைம் டிராவல், அதாவது கால பயணம், நம்ம டைம்ல வந்து முன்னாடியோ பின்னாடியோ வந்து போக முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்திருக்காரு. அதே நேரத்தில் வந்து அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு. ஏகப்பட்ட விஷயம் சயின்ஸ்ல வந்து ஏகப்பட்ட ரெவல்யூஷன்ஸ் உள்ள கொண்டு வந்து இந்த ஸ்டீபன் ஹாக்கிங் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஈஸியா உலகத்தோட கிரேட்டஸ்ட் சயின்டிஸ்ட் அப்படிங்கிற ஒரு தரப்பட்டியல் வச்சோம்னா, greatest scientist in the world to have ever lived அப்படின்னு ஒரு லிஸ்ட் வச்சோம்னா, அந்த உலகத்துல வாழ்ந்த மிகப்பெரிய சயின்டிஸ்ட் அப்படின்னு நம்ம ஒரு லிஸ்ட் வச்சோம்னா அதுல ஈஸியா வந்து நம்ம ஐசக் நியூட்டனை சொல்லலாம், அதுக்கப்புறம் வந்து ஐன்ஸ்டைனை சொல்லலாம், அதுக்கப்புறம் ஸ்டீபன் ஹாக்கிங் அப்படிங்கிறவரையும் சொல்லிடலாம். சோ இந்த சயின்டிஸ்ட் ஸ்டீபன் ஹாக்கிங் அப்படிங்கிறவர் வந்து 5 இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து இந்த ஃபியூச்சர்ல உலகத்துல நடக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. ஒரு வார்னிங் மாதிரி சொல்லியிருக்காருங்கிறதா. இவர் வந்து ப்ரெடிக்ஷன் அப்படிங்கறத விட ஹியூமானிட்டிக்கு தேவையான அட்வைசஸ் 5 கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த 5 என்ன அப்படிங்கறத பாக்குறதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இது வந்து நீங்க அஸ்ட்ராலஜி ஒரு நாஸ்ட்ராடமஸ் சொன்ன மாதிரியோ இல்ல பாபா வாங்கா சொன்ன மாதிரியோ இது வந்து ஒரு ஜோசியக்காரங்க சொன்னது கிடையாது. இது வந்து ஒரு சயின்டிஸ்ட் சொன்னதுங்கிறதுனால ஆல்ரெடி இந்த விஷயங்கள்லாம் நீங்க நடக்கும்னு தெரிஞ்சிருந்தாலும் இது 100% நடக்க போகுதுன்னு ஒரு அஷூரன்ஸோட அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு ஹியூமானிட்டி மனிதநேயம் வந்து ப்ரிப்பேர்டா இருக்கணும் அப்படிங்கிற சில அட்வைசஸ் கொடுத்துட்டு போயிருக்காரு. அது என்ன அப்படிங்கறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மெடிசன்ஸ். இப்போ மாடர்ன் டேல வந்து ஜெனடிக் மெடிசன்ஸ் அப்படின்னு நிறைய சொல்லிட்டு இருக்கோம், மருந்துகள். சோ இந்த ஜெனடிக் மருந்துனா என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது என்ன சொல்ல, ஜெனடிக்கலி அல்டர்டு மெடிசன்ஸ் அப்படின்னு நிறைய இது சொல்லுவாங்க. யதார்த்தமா ஒரு மருந்து நம்ம எப்படியும் ப்ரொடியூஸ் பண்றதை விட ஒரு 2-3 ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு பர்டிகுலர் மெடிசன் வந்து இப்போ ஜலதோஷத்துக்கு வந்து ஒரு மெடிசன் கண்டுபிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மிகப்பெரிய ரிசர்ச் லேப்லாம் வச்சு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்கன்னா அதுல வந்து ஒரு மாடு கிட்ட இருந்து ஏதாவது ஒரு வைரஸ் எடுத்து, மனுஷங்க கிட்ட இருந்து ஒரு வைரஸ் எடுத்து, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி புதுசா ஒரு வைரஸை கிரியேட் பண்ணி இந்த வைரஸை வந்து நம்ம ஒரு மனுஷனுக்குள்ள கொடுத்தோம்னா அது வந்து ஜலதோஷ கியூர் பண்ணும் அப்படின்னு கண்டுபிடிக்கிற ஒரு வைரஸ் வந்து அது ஜலதோஷத்தை கியூர் பண்றதுக்கு பதிலா அது என்னத்தை கண்ட்ரோல் பண்ணுச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தங்க அதிகமா குடிப்பழக்கம் இருந்துச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ற மாதிரி ஒரு வைரஸா மாறி இருந்துச்சு. இது ஆல்ரெடி ஹியூமானிட்டில நடந்த ஒரு விஷயம். சோ இந்த மாதிரி மெடிசன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து ஹியூமானிட்டி வந்து நிறைய ரிசர்ச் பண்ணிட்டே இருக்கும். நம்ம வந்து நிறைய நோய்கள் வர வர மனுஷங்களாலே வந்து நிறைய மருந்துகள் கண்டுபிடிக்கப்படுது. பட் ஸ்டீபன் ஹாக்கிங் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி மனுஷங்க வந்து புதுசா வர்ற நோய், இருக்கிற நோய்க்கு வந்து புதுசு புதுசா மருந்து கண்டுபிடிக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல வந்து கண்டுபிடிக்கிற மருந்துகளே நோயா மாறுறதுக்கு புதுசா இங்க கிரியேட் பண்ற வைரஸே வந்து இப்போதைக்கு எதுவும் பெரிய இம்பாக்ட் வரல. பட் ஃபியூச்சர்ல இதே மாதிரி வந்து எதுல எதை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோங்கிற ஒரு தெளிவே இல்லாம கண்டமானிக்கு ரிசர்ச் பண்றதுனால உருவாக்கப்படுற ஒரு வைரஸே வந்து ஹியூமானிட்டியை எராடிகேட் பண்ற மாதிரியா இருக்கலாம். சோ ரொம்பவே பயங்கரமா இதை வந்து சீரியஸா ஹேண்டில் பண்ணும். இஷ்டத்துக்கு வந்து நம்ம ரிசர்ச் பண்ணிட்டே இருக்க கூடாது, எதை ரிசர்ச் பண்ணணும்னு தெளிவா ரிசர்ச் பண்ணுங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மனுஷங்க எந்த மெடிசன் நீங்க ஸ்டோர்ல பாத்தீங்கன்னா உடனே எடுத்து வாயில போட்டுறாதீங்க.
அதே மாதிரி அவர் சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அப்படிங்கறதெல்லாம் வந்து மருந்துக்கு வந்துட்டு இருக்கு. மருந்துக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டே வரக்கூடாது. மருந்து அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு நம்ம டிவியை பார்த்தே மருந்து சாப்பிடுறதுங்கிறது ஒரு ரொம்ப தப்பான ஒரு விஷயம்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, இந்த மருந்துல இருக்கிற ரிசர்ச் வந்து தயவு செஞ்சு கண்ட்ரோல் பண்ணுங்க. இஷ்டத்துக்கு எல்லாத்தையுமே ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ரிசர்ச் பண்ணி மருந்து உருவாக்குறதை விட நோய்கள் தான் அதிகமா உருவாக்குவீங்க தெரியாமலே. ஏன்னா உங்களுக்கே தெரியாது எதோட விளையாண்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. இதுதான் முத முக்கியமான விஷயம். அது வந்து ரெண்டாவதா நம்ம எதை பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, அதாவது லிஸ்ட்ல ஃபோர்த்தா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம பல தடவை பேசின ஒரு விஷயம் ஏலியன் இன்வேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. சோ அவரோட நம்பிக்கை, அதாவது வந்து அவர் மல்டிவர்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொடுத்தாரு. எப்படி இந்த பிரபஞ்சம் மொத்த universe ஏ வந்து ஒரு பிக் பேங்ல இருந்து உருவாச்சுன்னு நம்ம நம்புறோமோ, இந்த பிக் பேங் எங்க நடந்திருக்குன்னா, இந்த மொத்த ஸ்பேஸ்ல வந்து ஒரு பிக் பேங் நடந்திருக்குன்னா கண்டிப்பா இன்னொரு 2-3 பிக் பேங் இந்த மாதிரி நடந்திருக்க வாய்ப்பு அதிகமா இருக்குது. சோ அங்க இருந்து முத முதல்ல நம்ம ஏலியன்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஏலியன்ஸ் அப்படிங்கறது வேற்று கிரகவாசிகள் நம்மள முத முதல்ல ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. பட் ஐடென்டிஃபை பண்ண வரவங்க யாருமே வந்து ஃப்ரெண்ட்லியான ஒரு எண்ணத்தோட வரப்போறதில்ல. யாரா இருந்தாலுமே புதுசா இன்னொரு ஒரு ஸ்பீசிஸ் சம்பந்தமே இல்லாம இன்னொரு ஒரு கிரகத்துல பார்த்தாங்கன்னா, மனுஷங்க இன்னொரு ஒரு கிரகத்துல ஏலியன்ஸை பார்த்தா கூட வந்து முதல்ல நம்ம பத்திரமா இருக்கணும், அவங்களை அழிக்கணும், இல்லைன்னா நம்ம தேவையில்லாம நம்மளுக்கு பிரச்சனை வந்துரும் தான் யாரா இருந்தாலும் யோசிப்பாங்க. அந்த மாதிரி ஏலியன் இன்வேஷன் அப்படிங்கிறது வந்து எர்த்துல நடக்கிறதுக்கு ஆப்ஷன்ஸ் அதிகமா இருக்கு. சோ அதுக்கும் மனுஷங்க ப்ரிப்பேர்டா இருக்கணும் அப்படிங்கறத சொல்லிட்டு போயிருக்காரு. சோ இது வந்து பயங்கர சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி பார்த்த மாதிரி இருக்குது, ஹாலிவுட் படம் பார்த்த மாதிரி இருக்கும். பட் இது ஹாலிவுட் படம் மட்டும் இல்ல, பிராக்டிகலா இது பாசிபிள் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. இதை வச்சே இன்ஸ்பயர் ஆகி நிறைய ஹாலிவுட் மூவிஸும் எடுத்திருக்காங்க அப்படிங்கறத உண்மை. ஸோ தேர்ட் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ நீங்க இங்க பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்கே எடுத்துக்கோங்களேன். நீங்க வந்து உங்க ஃப்ரெண்டு கிட்ட எதையாவது வாங்கணும், பிஸ்கட் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா 5 நிமிஷம் கழிச்சு அந்த பிஸ்கட்டோட அட்வர்டைஸ்மெண்ட் வந்து உங்களுக்கு வேற எங்கேயாவது வரும், கூகுள்ல வரும். நீங்க கூகுள்ல வந்து ஒரு பர்டிகுலர் டிஷர்ட்டை பத்தி சர்ச் பண்ணீங்கன்னா, ஏதாவது ஒரு பிராண்டை பத்தி சர்ச் பண்ணீங்கன்னா, நீங்க வந்து சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒரு ஆப் யூஸ் பண்றப்ப அதோட அட்வர்டைஸ்மெண்ட் உள்ளுக்குள்ள வரும், கரெக்டா? சோ இது எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பேக்ரவுண்ட்ல வந்து கம்ப்யூட்டர் வந்து நீங்க என்ன பண்றீங்கிறத கம்ப்ளீட்டா புரிஞ்சு வச்சுக்கிட்டே இருக்குது. சோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேர் தான் வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கறத சொல்லுவாங்க. அதாவது நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்ன பிஹேவ் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உங்களை விட பெட்டரா வந்து கம்ப்யூட்டர்ஸ்க்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸ்டீபன் ஹாக்கிங் அப்படிங்கிறவரே வந்து பிறவியில அவர் வந்து பயங்கரமா வந்து பிறவியில இல்லைனாலுமே வந்து லேட்டர் பீரியட்ல வந்து பயங்கரமா வந்து ஊனமிட்டார். அவர் வந்து அதாவது வந்து அவரோட கையில் கால்லாம் வந்து ஒழுங்கா வந்து ஃபங்க்ஷன் ஆகாம போச்சு. சோ அப்படி வந்து ஒரு பிசிக்கலி சேலஞ்சா இருக்கப்ப அவருக்கு ஹெல்ப் பண்ணதே வந்து இந்த ஆர்டிபிஷியல் அவர் யூஸ் பண்ண சேரா இருக்கட்டும், மைக்கா இருக்கட்டும், அதெல்லாம் தான் வந்து அவர் என்ன சொல்ல வராருங்கிறோ அதுவே வந்து வெளியே வாய்ஸா வந்துட்டு இருந்துச்சு. அவரே வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை நம்பி தான் வந்து அவரோட வாழ்க்கையிலே அவர் கடைசி காலத்துல வாழ்ந்துட்டு இருந்தாரு. பட் அவரே வந்து செல்ஃபிஷா இல்லாம ஒரு டைம் என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதிகமா ஹெல்ப் பண்ணிருக்கு, ஆனா அதே இது வந்து ஹியூமானிட்டிக்கு எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கறத அவர் சொல்லல. இது வந்து கிட்டத்தட்ட வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம ஊர்ல வந்து எந்திரன் படத்துல காமிச்ச அதே ஒரு கான்செப்ட் தான். நம்ம என்னைக்கு வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஒரு கம்ப்யூட்டரும் மனுஷனும் என்னைக்கு வந்து நிகரா ஒரு நிலைமைக்கு வருதோ அன்னைக்கு கம்ப்யூட்டர் வந்து மனுஷனோட பெட்டரா செயல்பட ஆரம்பிச்சிடும். இந்த உலகத்துல இருக்கிற மனுஷங்க என்னென்ன வேலை செய்யறாங்களோ எல்லாத்தையுமே கம்ப்யூட்டர் பண்ண ஆரம்பிச்சிடும். மனுஷங்களுக்கு ஒரு தேவையே இல்லாம போயிடும். என்னைக்கு ஒரு நாள் கம்ப்யூட்டருக்கு கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் வருதோ அது வந்து மனுஷங்களை எரடிகேட் பண்ண கூட யோசிக்காது, மனுஷங்களை அழிச்சிட்டு கம்ப்யூட்டர்ஸ் மட்டுமே வாழ்கிறது கூட யோசிக்காது அப்படிங்கறத வந்து அவரோட ஒரு தியரி. அவர் வந்து பர்சனலாவே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால பயனடைஞ்சவரா இருந்தாலும் அவர் அதை ஹெவியா அப்போஸ் பண்ணாரு அப்படிங்கறதான் உண்மையான விஷயம்.
ஸோ இதுதான் அவருக்கு சொன்ன தேர்ட் ப்ரெடிக்ஷன். செகண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இன்னும் 100 வருஷத்துக்குள்ள கண்டிப்பா வந்து மனுஷங்க வந்து எர்த்தை விட்டு கிளம்பிடணும் அப்படிங்கறத சொல்லியிருந்தாரு. அவர் ஏன் அதை சொன்னாருங்கிறத நம்ம மொதல் ப்ரெடிக்ஷனா அடுத்து பார்ப்போம். அதை பாக்குறதுக்கு முன்னாடி எங்க கிளம்பணும் அப்படிங்கறத சொல்லியிருக்காருன்னா, மார்ஸுக்கு போகணும் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. இல்லைன்னா கெப்லர் அப்படிங்கிற ஒரு இன்னொரு ஒரு பிளானட்டுக்கு போகணும் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. இந்த கெப்லர் அப்படிங்கிற பிளானட் வந்து கிட்டத்தட்ட பூமி எப்படி இதே அளவுக்கு நிலம் இருக்கோ, இதே அளவுக்கு நீர் இங்க நிலம், அதாவது லேண்ட் வாட்டர் எல்லாமே எர்த்துல எப்படி இருக்கோ, அட்மாஸ்பியர் எப்படி இருக்கோ, அதே மாதிரி கெப்லர் அப்படிங்கிற இந்த பிளானட்லயுமே வந்து எல்லாமே இருக்குது. பட் இந்த கெப்லர் 452b அப்படிங்கிற பிளானட் வந்து இந்த இடத்துக்குள்ள இல்ல, அதாவது இந்த சோலார் சிஸ்டம்ல இல்ல, இது வந்து ரொம்பவே லைட் இயர்ஸ் தள்ளி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப தூரம் தள்ளி இருக்குது. பட் இந்த இடத்துக்கு போனா கிட்டத்தட்ட பூமி இங்க எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அங்க போய் வந்து ஈவென்ச்சுவலி மனிதர்கள் அங்கதான் மூவ் ஆகணும் அப்படிங்கறத ஒரு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. மார்ஸ் அப்படிங்கிறது வந்து டெம்பரரியா இப்போதைக்கு நம்ம போக முடியுமே தவிர, பட் நம்ம ஃபியூச்சர்ல வந்து அங்கதான் போகணும் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கு அவர் சொன்ன முக்கியமான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, அவர் வந்து சொன்ன மொதல் முக்கியமான காரணம் என்னங்கிறத நான் அடுத்து சொல்றேன். அதை தாண்டி அவர் சொன்ன சில காரணங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, உலகத்துல வந்து பாப்புலேஷன் அப்படிங்கிறது வந்து அளவுக்கு அதிகமா இன்க்ரீஸ் ஆயிட்டே போயிட்டு இருக்குது. ஸோ அளவுக்கு அதிகமா பாப்புலேஷன் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கப்போ நம்மளால தவிர்க்க முடியாமலே வந்து இருக்கிற ரிசோர்சஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான விஷயங்கள். அதாவது இங்க இருக்க தேவையான பொருட்கள் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்குது. நிலம், நீர், அதே மாதிரி வந்து தீ, காத்து, சுத்தமான காத்து எல்லாமே வந்து ஒரு பர்டிகுலர் லிமிட்டுக்கு தான் வந்து இந்த உலகத்தினால ப்ரொடியூஸ் பண்ண முடியும். பட் அதை தாண்டி பாப்புலேஷன் வந்து இது வரைக்கும் ஹிஸ்டரியிலே இல்லாத அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் மட்டுமே ஆகிட்டு இருக்கு. ஒவ்வொரு டைமும் வரலாற்றுல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா பாப்புலேஷன் ஓரளவுக்கு மேல இன்க்ரீஸ் ஆகிறப்போ ஒரு மிகப்பெரிய போர் வரும், ஏதாவது ஒன்று நடக்கும், ஒரு மிகப்பெரிய ஒரு என்விரான்மெண்டல் டேமேஜ் ஒரு பயங்கரமா வரும், சுனாமி வரும், எர்த்குவேக் வரும். அப்படி ஏதாவது வந்து எப்படியும் உலகத்தோட பாப்புலேஷன் வந்து நேச்சரே வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிரும். இப்போ வந்து நம்ம எர்த்குவேக் ரெசிஸ்டன்ட் பில்டிங் கட்டுறோம், முடிஞ்ச அளவுக்கு யாரும் சாகக்கூடாதுன்னு பாக்குறோம், மெடிசன்லாம் பயங்கரமா இம்ப்ரூவ் பண்ணிட்டோம். பாப்புலேஷன் அப்படிங்கிறது வந்து இவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்க இந்த நேரத்துல வந்து நம்ம இதை கண்ட்ரோல் பண்ணணும்னா வேற வழியே கிடையாது, நம்ம இந்த உலகத்தை விட்டு கிளம்பணும் அப்படிங்கறத அவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு ரீசன்ஸா சொன்னாலும் மொதல் முக்கியமான ரீசன் எர்த்தை விட்டு ஏன் கிளம்பணும் அப்படின்னு சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, இன்னும் 600 வருஷத்துக்குள்ள வந்து உலகம் வந்து அழிஞ்சு போயிடும் அப்படிங்கறத சொன்னாரு. அதனால நம்ம 100 வருஷத்துக்குள்ளயாவது இந்த உலகத்தை விட்டு வெளியே கிளம்புறதுக்கு நம்ம வழி பார்க்கணும். மார்ஸுக்கு வந்து ஆல்ரெடி எலான் மஸ்க் மாதிரி சயின்டிஸ்ட் எல்லாம் வந்து எப்படி போகணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஆல்ரெடி பிளானிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஹியூமன்ஸ் உருவாக்குன நிறைய ரொபாட்ஸா இருக்கட்டும் ஆல்ரெடி வந்து மார்ஸ்க்கு போயிடுச்சு. ஸோ இன்னும் கூடிய சீக்கிரத்துல மனுஷங்களும் 100 வருஷத்துக்குள்ள போகணும்னு சொல்ற இந்த ஸ்டீவன் ஹாக்கிங்கோட ஆசை என்ன, ஒரு ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் 600 வருஷத்துக்குள்ள வந்து உலகம் வந்து அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. 600 இயர்ஸ்ங்கிறது வந்து மத்த சயின்டிஸ்ட்லாம் சொல்றதை விட ரொம்பவே ஷார்ட்டான ஒரு நம்பர் அவர் சொல்லியிருக்காரு. பட் இந்த 600 வருஷம் அப்படிங்கிறது ஏன் சொன்னார்னு பாத்தீங்கன்னா, உலகத்துல வந்து நம்ம ஹீட் அப்படிங்கிறது வந்து அநியாயத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். என்விரான்மெண்டல் டேமேஜ்ங்கிறத நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு எங்க பார்த்தாலும் பொல்யூஷன், எங்க பார்த்தாலும் ஹீட் அப்படிங்கறத கொண்டு போயிட்டு இருக்கோம். மனுஷங்களுக்கு இது புரியவே இல்லை அப்படிங்கறத சொல்லியிருந்தார். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் அவர் அப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னு பாத்தீங்கன்னா, 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலகம் எப்படி இருந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க. ரொம்ப எல்லாம் போக வேணாம், 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க. பட் 10 வருஷம் கழிச்சு இது வந்து டெவலப்பிங் கண்ட்ரிஸ் இல்ல டெவலப்டு கண்ட்ரிஸா இருக்கட்டும், எங்கனாலும் தண்ணி வந்து பயங்கரமா பிரச்சனையா இருக்குது, எங்கனாலுமே வந்து வெயில் அதிகமா இருந்துட்டு இருக்கு, நாளுக்கு நாள் குளிர் அடிக்கிற இடம் இன்னும் ரொம்ப குளிராயிருது, வெயில் அடிக்கிற இடம் இன்னும் கொஞ்சம் அதிகமா வெயில் ஆயிடுது. அதாவது அவங்க போல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நார்த் போல் சவுத் போல் எல்லாமே இருக்கிற பனிக்கட்டிகள் எல்லாமே உருகிட்டு வருது. சோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால எர்த்தே வந்து அழிஞ்சிடும், இது வந்து ஒரு மனுஷங்க வந்து உயிர் வாழ்றதுக்கு தேவையான எந்த விஷயமே உலகத்துல இருக்காது. உலகம் வந்து கிட்டத்தட்ட வீனஸ் மாதிரி பயங்கர சூடா, பயங்கர அசிடிக்கா வந்து ரொம்ப பொல்யூஷன்லாம் நிறைய இருந்துச்சு, மனிதர்கள் வாழ முடியாம இன்னும் 600 வருஷத்துல போயிடும், அதுக்குள்ள நம்ம எர்த்தை விட்டு கிளம்பணும் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. ஸோ இதை கேட்டு முடிக்கிறப்ப வந்து எல்லாமே நீங்க ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயங்கள் மாதிரி இருந்தாலுமே வந்து ஆல்ரெடி ஹாலிவுட் படங்கள்லாம் நீங்க பார்த்திருந்தாலுமே வந்து இந்த ப்ரெடிக்ஷன்ஸோட சிக்னிஃபிகன்ஸ், முக்கியத்துவம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபியூச்சர் பியாண்ட் ஆல் this, இந்த நிறம், அப்புறம் வந்து நம்ம மொழி, அப்புறம் வந்து நம்ம பேசுற நாடு, இதெல்லாம் தாண்டி நம்ம எல்லாருமே மனிதநேயம், ஹியூமனிட்டி. கரெக்டா? ஹாக்கிங் மாதிரி சயின்டிஸ்டுக்கு வந்து அவங்க வந்து எந்த நாட்டை சார்ந்தவங்க, எந்த மொழியை சார்ந்தவங்க, எந்த இனத்தை சார்ந்தவங்க எல்லாம் பார்க்க போறது இல்ல. மொத்தமா மனித நேயம் அப்படின்னு பாக்குறப்போ ஹியூமனிட்டியோட சர்வைவல், நம்ம ஒரு எந்த ஒரு உயிரினமும் இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா அதோட ஒரே ஒரு கோல் என்னன்னு பாத்தீங்கன்னா இனவிருத்தி, அப்புறம் அடுத்த ஜென்ரேஷன் வந்து இந்த இன்னும் சஸ்டைன் ஆகணும் இந்த universe ல அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் தான். அந்த ஒரு கோலா வச்சு ஸ்டீஃபன் ஹாக்கிங் கொடுத்த சில ப்ரெடிக்ஷன்ஸ் தான் இது. ஸோ இதுக்கேற்ற மாதிரி நான் இந்த வீடியோ ஏன் மேக் பண்ணேன் அப்படிங்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தாலும் அதை தாண்டி நான் ஏன் இந்த வீடியோ மேக் பண்ணேன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியால அப்படின்னு நம்ம சொல்றப்ப, இந்தியன்ஸ் அப்படின்னு பேசுறப்போ we always work for someone. நம்ம என்னைக்குமே வந்து இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்றப்போ சிஇஓவா இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, பட் யாரா இருந்தாலும் இன்னொருத்தவங்களுக்கு கீழே தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் ஹியூமனிட்டிக்கு தேவை, உலகத்துக்கு தேவையான விஷயங்கள் இதுன்னு வந்து ஹாக்கிங் மாதிரி சயின்டிஸ்ட் சொல்றப்பமே வந்து இதுல ரிசர்ச்சர்ஸ் பண்றதா இருக்கட்டும், சின்ன பசங்க யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இதுல உங்களோட கோல்ஸ் கான்சென்ட்ரேஷன்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அப்பா அம்மா யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குங்கிறத சொல்லுங்க. ஒவ்வொரு டைமே வந்து நம்ம ஒரு அமெரிக்காவையோ இல்ல வந்து பிரிட்டிஷையோ பார்த்து வந்து நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது. நம்ம நாட்டில இருந்து அடுத்த ஜென்ரேஷன் ஆஃப் சயின்டிஸ்டா இருக்கட்டும், அடுத்த ஜென்ரேஷன் ஆஃப் ரிசர்ச்சர்ஸா இருக்கட்டும், உலகத்தை அடுத்த ஜென்ரேஷன் வழி நடத்தி கொண்டு போற ஒரு நாடா வந்து இந்தியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை என் மனசுக்குள்ள ரொம்ப செல்ஃபிஷான ஒரு இது இருக்கு. ஸோ அதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணேன். இதுல உங்களோட கான்சென்ட்ரேஷனை காமிங்க. நான் சொன்ன விஷயங்கள்ல இருந்து நான் யோசிக்காத சில விஷயங்கள் நிறைய ஜீனியஸ் நீங்க இருப்பீங்க, உங்களுக்கே தோணும் நம்ம இதை பண்ணிருக்கலாமே, அதை பண்ணலாம், இதுக்கு ஆப்ஷன் இது இருக்கும் அப்படி இருக்கும்னு யோசிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பாசிட்டிவா உங்களோட தாட்ஸை கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். நீங்க முடிஞ்சா இந்த ஹியூமனிட்டியை ஸ்டீவன் ஹாக்கிங் சொன்ன மாதிரி சேவ் பண்ண முடிஞ்சா, ஃபியூச்சரிஸ்டிக்கா நீங்க யோசிக்க முடிஞ்சா do something about it அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். அண்ட் இந்த மாதிரி வேற ஏதாவது வீடியோ நான் பேசணும்னு நினைச்சாலும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இந்த வீடியோவை யாருக்கு சயின்ஸ்ல அதிகமா இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, யாருக்கு இந்த மாதிரி வந்து ஃபியூச்சர் பத்தி பேசணும் ரொம்ப பிடிக்குமோ அவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. நம்ம டீ காஃபி பேசுறப்ப மொக்க போடுறதுக்கு ஈக்குவலா இதையும் பேசுவோம், ப்ரொடக்டிவாவும் இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். நீங்க பர்சனலா எங்கேயாவது ஃபாலோ பண்ணா ஃபேஸ்புக், ஸ்னாப்சாட், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் எங்கனாலும் MADN0 Madan Gowri name search பண்ணுங்க. You be able to find my profile. So see you next video. Bye. Madan Gowri signing off here. Cheers.